அந்த காலைக்கு எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி பில்லா விசுவாசிகள் தங்கள் ஆயத்தப்படுத்திலிருந்து வாடிவாசல் நேரங்கள் நெருங்கி விட்டன. இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
நாட்டினுடைய உரிமையாளர்
செல்வம் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை மரியாதை செய்யப்படுகின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து போயிட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
இறுதி ஆட்டமா?
அளவில் நோட்டமா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட கண்ணார் இருப்பு இளையராஜா சார்பாக முத்துப்பட்டி ஜெகதீசன் சேர்வை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
காலையை அடைப்போம் என வாடி வாசல் திறந்தவுடன் சீறி வரும் காலையை எதிர்கொண்டு தன் வீரத்தை நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட வீரபாண்டி நவநீதன் வீரர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதுவரை பதிவு செய்யாத மாடுபிடி வீரர்கள் தாங்களது வருகை வந்து பதிவு செய்யுமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து போயிட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
நாட்டிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு 9 கல்லூரி மாணவர்களா?
ஓப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட
சத்தமில்ல ஆட்ட வீர வரைந்து ஏங்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போக
ஆட்டங்கள் புரிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ அங்கே ஆட்டம் கண்டு ஓங்கி நின்றாரோ
தமிழன் மார்கட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சிற்குள் மனம் மணக்கின்றது.
இந்த ஏழாவது மண்ணிலே காலையும் செல்கின்றன.
சிலிர்க்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலிர்ப்பான 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து போயிட்டன. கைதட்டில வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கண்ணார் இருப்பு இளையராஜா சார்பாக முத்துப்பட்டி ஜெகதீசன் சேர்வை காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை அடைக்குவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீத சேர்வை இணைந்து கொள்ளும் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஐயன் வளர்த்த காலையா, ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஐயா வந்த வீரமா, ஒற்றை சிங்கமா,
சமயத்திலே ஆடு
வெள்ளத்தூர் ஜெகதீஷ் அவர்களை விழாமளிக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறார்கள். வெள்ளத்தூர் ஜெகதீஷ் அவர்களை விழாமளிக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அந்த முன்னாடி சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மாடுபிடி வீரர் பொந்துகப்பட்டி அஜித் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
பரிசு வெல்வதற்கு நேரங்கள் ஒதுங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கண்ணாயிரத்து இளையராஜா சார்பாக முத்துப்பட்டி ஜெகதீசன் சேர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்ட வீரபாண்டி நவநீதன் சேர்ந்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கல்லூர் ஒன்றியம் இளங்குடி சரவணன் அவர்கள் வேலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட வாடிப்பட்டி பில்லா விசுவாசிகள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் ஒதுங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காளையா, ஒற்றை காளையா?
சிறப்புமிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக இளங்குடி சரவணனுக்காக வாடிவாசல் கொண்டு செய்கிறார்.
வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதில்லை.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா? இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதில்லை.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாற்று வழக்கறிஞர் வினோத் மாட்டார் ஏனாதி மாடுபிடி வீர சவுந்தர் அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ்.
வீரரை வெல்ல வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்ட வீரபாண்டி நவநீதன் சேர்ந்த இளங்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருப்புவனம் ஒன்றியத்தின் துணை பெருந்தலைவர் ஏனாதி அழகூர்த்தி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ஸ்டேஜுக்கு முன்னாடி நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டியுள்ள உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரரை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் 3 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம்.
பெண்கள் வளர விட்டால் யானை சதோடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஏனாதி தமிழ்நாடு மின்சார வாரியத்துறை மூர்த்தி அவர்கள், மூணாம் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல, மூணாம் முருகன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
அதில் சிறப்பு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் ஒதுங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாநில உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அதற்கு சிறப்பதற்காக வருகின்ற சக்கந்தி வண்ணன் பயமையார் தந்த வீரர்கள் விழா சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் 1 மினிட். கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
ஒரு காலையா?
9 கல்லூரி மாணவர்களா?
சிவகங்கை மாவட்டம் கண்ணால் இருப்பு இளையராஜா சார்பாக முத்துப்பட்டி ஜெகதீசன் சேர்வை காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்ட வீரபாண்டி நவநீத சேர்வை நினைவு வீரர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.